அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய மொத்த சேர்த்து எழுதுகளும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து பிரித்து எழுதுகளையும் வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். இதை பற்றி பார்க்கலாம், ஓகேங்களா? ஏழாம் வகுப்பு சேர்த்து எழுதுக. வான் கூட்டல் ஒளி வானொலி, ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத, கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும், நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு, முள் கூட்டல் தீது முக்தீது, கல் கூட்டல் தீது கக்ரீது, வாழை கூட்டல் காய் வாழைக்காய், தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு, தீது கூட்டல் உண்டோ தீது உண்டோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம், இருங்க. கல் கூட்டல் அலை கல்லலை, வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். இது இங்க டபுளா வரும், ஓகேங்களா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று கூட்டல் ஆகி இன்றாகி, என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும், எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன், இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம், வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில், கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல், எய்த்து கூட்டல் ஆணி எய்த்தாணி, கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனைத்து ஊறும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேஜுக்கு போகலாம். மாடி கூட்டல் ஒன்று மாடி ஒன்று, ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம், இன்பு கூட்டல் உருகு இன்புருகு, அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர், கண் கூட்டல் இல்லது கண் இல்லது, இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது, முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. ஓகேங்களா? இந்த ஏழாம் வகுப்புல பார்த்தீங்கன்னா மொத்தம் 26 சேர்த்து எழுதுக இருக்கு, அதை இங்கே கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பிரித்து எழுதுக பார்க்கலாம். குரலாகும் குரல் கூட்டல் ஆகும். ஓகேங்களா? இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல, தந்து உதவும் தந்து கூட்டல் உதவும், காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம், பேரறியா பெயர் கூட்டல் அறியா, மனமில்லை மனம் கூட்டல் இல்லை, பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம், யாதெனின் யாது கூட்டல் எனின், யாண்டுளனோ யாண்டு கூட்டல் உளனோ, பூட்டும் கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை, பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன், துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார், வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈன், கேடில்லை கேடு கூட்டல் இல்லை, உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம், வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை, வன்கீரை வன்மை கூட்டல் கீரை, கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம்.
அடுத்த பகுதி. செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு, எய்த்தென்ப எய்த்து கூட்டல் என்ப, கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும், நீர் உலையில் நீர் கூட்டல் உலையில், தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து, தூதோலை தூது கூட்டல் ஓலை, ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர், இன்சொல் இனிமை கூட்டல் சொல், நாடென்ப நாடு கூட்டல் என்ப. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. நாடென்ப. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடென்ப நாடு கூட்டல் என்ப, மலையளவு மலை கூட்டல் அளவு. ஓகேங்களா? தன்னாடு தன் கூட்டல் நாடு, தான் ஒரு தான் கூட்டல் ஒரு, அதுக்கப்புறம் எதிர் ஒலித்தது எதிர்கூட்டல் ஒலித்தது. ஓகேங்களா? இந்த ஏழாம் வகுப்புல பார்த்தீங்கன்னா மொத்தம் 33 பிரித்து எழுதுக கொடுத்துருக்காங்க, 26 சேர்த்து எழுதுக கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக பார்த்தீங்கன்னா முற்று பெறுது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் எட்டாம் வகுப்புக்கான சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.